அமைச்சர் துரைமுருகனை தட்டி தூக்கிய அமலாக்கத்துறை. இந்த பயத்திலிருந்து எப்படி போகிறதுனே தெரியாமல் இருந்த திமுக அமைச்சர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆப்பை அமலாக்கத்துறை வச்சிருக்காங்க. தப்பு செஞ்சால், ஊழல் பண்ணால் இதுதான் தண்டனைன்னு அமலாக்கத்துறை வந்து ஒவ்வொருத்தரையுமே தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களை தூக்கி திமுக அமைச்சர்களை வந்து அலற விட்டாங்க அமலாக்கத்துறை. அதனை தொடர்ந்து பொன்முடி அவர்களையும் தூக்குனாங்க. பட் இருந்தாலும் இப்போ வந்து சிக்கிட்டாரு. அவர் முன்னாடி செஞ்ச தப்புக்கு இப்போ தண்டனை அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனை தொடர்ந்து அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை டார்கெட் பண்ணியிருக்கிறது துரைமுருகனை தான். அதனை தொடர்ந்து அவருக்கு எதிராக நிறைய ஆவணங்களை அமலாக்கத்துறை குவிச்சிருக்காங்க. இன்னும் என்னென்ன பண்ணுறாங்க என்பதை முழுவதுமாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் கோடி கோடியாக ஊழல் பண்ணிட்டு எப்படி இவ்வளோ ஜாலியாக வெளியே சுற்றிட்டு இருக்காரு, அப்படி தப்பிக்கிறதுக்கு என்னதான் பிளான் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது மணல் குவாரி விஷயத்தில் கிட்டத்தட்ட 60,000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம் லீக் ஆனதை தொடர்ந்து அவர் சிக்கியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் அவருடைய உதவியாளர் சிக்கியது தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு இடியை கொடுத்துருக்கு. அவர் கொடுக்கப்பட்ட வாக்குமூலம், அமலாக்கத்துறை அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணை எல்லாமே வந்து வேற லெவலில் இருந்ததுனால தான் துரைமுருகன் அவர்கள் இவ்வளோ அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காரு என்ற ஒரு விஷயமே வெளியே வந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இன்னும் எவ்வளவு கோடிகள் ஊழல் பண்ணியிருக்காரு, எந்தெந்த ஆண்டுகளில் ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் அமைச்சராக இருந்த பொழுது எவ்வளவு கோடிகள் வருஷத்துக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற முதற்கொண்டு அமலாக்கத்துறை வந்து லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்த டிஎம்கே ஃபைல் இரண்டாவது ஃபைலில் துரைமுருகன் அவர்கள் தான் டாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் துரைமுருகன் அவர்களை வந்து அமலாக்கத்துறை இப்போ டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அமைச்சர் பொன்முடி அவர்களை வந்து தூக்கிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தான் அவர்களுக்கு டார்கெட்டாக இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த மணல் குவாரியில் மட்டுமே 3 மாதங்களாக வந்து சோதனை நடத்தப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. எல்லா மாவட்டங்களிலும் நடத்தப்பட்ட சோதனையில் குறிப்பிட்டு ஒரே ஒருத்தர் தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அமலாக்கத்துறை நடத்தப்பட்ட சோதனையில் தான் துரைமுருகன் அவர்கள் இப்படி வசமாக சிக்கியிருக்காரு. கண்டிப்பாக அமலாக்கத்துறையுடைய அடுத்த நெக்ஸ்ட் பிளான் என்னவா இருக்க போகுது அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக அடுத்த கட்ட மூவ் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்றதா சொல்கிறாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களே தான் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி தூக்கியிருக்காங்க. இன்னும் வரைக்குமே செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் மட்டும்தான் இருக்காரு. ஜாமீன் கேட்டும் வெளியே வர முடியல, எதுவுமே அவரால் பண்ணவும் முடியல, என்னென்னமோ நாடகமும் பண்ணி பார்த்துட்டாரு. ஆனால் இது வரைக்குமே செந்தில் பாலாஜி அவர்கள் நினைச்சது நடக்கவே இல்லை. அதே மாதிரி தான் துரைமுருகன் அவர்களும் கண்டிப்பாக அமலாக்கத்துறையிடம் சிக்கினால் கண்டிப்பாக வெளியே வருவது அவ்வளவு கஷ்டம், ஈஸி இல்லை. ஏன்னா அமலாக்கத்துறையிடம் சிக்கியது யாருமே இது வரைக்கும் வெளியே வந்ததும் இல்லை, அந்த கேஸ்லேருந்து ரிலீஸ் ஆனதும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் எப்படி இதிலிருந்து தப்பிக்க போகிறாரு, இந்த வழக்கிலிருந்து என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துரைமுருகன் அவர்கள் சிக்கினால் அந்த 60,000 கோடி ரூபாய் வெளியே வருமா, இல்லை வந்து அதுக்கான சொத்துக்களை எல்லாத்தையுமே அமலாக்கத்துறை முடக்குவதற்கான நடவடிக்கை எடுப்பாங்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அதனைத் தொடர்ந்து அவருடைய மகன் கதிரானந்த் அவர்களும் தற்பொழுது இந்த வழக்கில் அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கியிருக்காரு. பணப்பட்டுவாடா செய்வதற்காக இந்த எலெக்ஷனுக்காக பணப்பட்டுவாடா செய்த போது அந்த பணத்தையும் வந்து பதுக்கி வச்சிருக்காரு என்ன சொல்லி அவர் வீட்டிலேருந்து எடுத்தாங்க. கண்டிப்பாக இன்னும் யார் யாரெல்லாம் சிக்க போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.